Airport authority of India லிமிடெட்லேருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய விமான நிலைய ஆணையம் காலிப்பணியிடங்கள் நிரப்புவது குறித்து என்ன அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது AAI.aero லிமிடெட்லேருந்து காலிப்பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் இளநிலை ஆலோசகர் காலிப்பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு பொதுத்துறை நிறுவனங்கள், இந்திய விமான நிலைய ஆணையம், இந்திய விமான தரை கப்பற்படை, மத்திய மாநில எல்லை பாதுகாப்பு படையில் E3, E4, E5 grade அதிகாரிகள் ஆக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அபிஷியல் இணையதளமான aai.aero என்ற இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இமெயில் மூலமாக சமர்ப்பிக்கலாம். சமர்ப்பிப்பதற்கு official email ID recttceller@aai.aer என்ற இமெயில் முகவரிக்கு பூர்த்தி செய்த விண்ணப்பம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும்.